அனைவருக்கும் வணக்கம். வாயில்லா ஜீவன்கள் மீது சாய்பாபா எந்த அளவுக்கு அன்பு வச்சிருந்தாரு, அவர் வாழும் காலத்துல நடந்த உண்மையான சில சம்பவங்களை பத்தி இந்த வீடியோல பார்க்க போறோம். பசியால் வாடும் உயிரினத்துக்கு அன்னதானம் செய்பவர் உண்மையில் அதை என்னுடைய வாயில் இடுகிறார் என்று அர்த்தமாகும். இந்த வசனத்தை அடிக்கடி சாய்பாபா சொல்லுவாரு. வாயில்லா ஜீவன்களுக்கு உணவளிக்கிறதுக்கும் ஏழைகளுக்கு உணவளிப்பதற்கும் நிறைய முக்கியத்துவத்தை பாபா கொடுத்துட்டு வந்தாரு. அடிக்கடி இதனோட அவசியத்தை ஷீரடி மக்களுக்கு நினைவூட்டிக்கிட்டே இருந்தாரு. ஷீரடியில சாய்பாபா என்னைக்கு காலடி எடுத்து வச்சாரோ அன்னைக்கே நிறைய பேருக்கு ஆத்ம ஞானம் நிறைய கிடைச்சது. அதாவது எதுக்காக உணவளிக்கணும், அதனோட முக்கியத்துவம், அதனால கிடைக்கிற நம்மளுக்கு கிடைக்கிற பலவிதமான நன்மைகள்னு எல்லா விதமான ஆத்ம ஞானமும் சாய்பாபா எப்போ ஷிரடிக்கு வந்தாரோ அப்பவே நிறைய பேருக்கு கிடைச்சிது. மனிதர்கள் மட்டும் இல்லாமல் ஷீரடியில் உள்ள நிறைய வாயில்லா ஜீவன்களும் சாய்பாபாவால் நிறைய சந்தோஷத்தையும் வசந்தத்தையும் நல்ல உணவுகளும் கிடைச்சி ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. ஷீரடியில் இருக்க ஒரு ஒரு உயிர்கள் கிட்டையும் சாய்பாபா அன்பை வெளிப்படுத்திட்டே இருந்தார். தினமும் அவர் என்ன பண்ணுவார்னா, ஐந்து வீடுகளில் பிச்சை எடுத்து அந்த பிச்சை எடுத்த உணவை எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து அதை முதல்ல வாயில்லா ஜீவன்களுக்கு கொடுத்துட்டு தான் அவருடைய நாளையே ஆரம்பிப்பார். இன்றைக்கும் வந்து சாய்பாபா மூலமாக பிரபலமாக ஆனவங்க, அவர் மூலமாக நிறைய வசதி வாய்ப்பு கிடைச்சவங்க எல்லாருக்குமே இந்த குணம் இருக்குது. அதிகாலையில் எழுந்த உடனே எல்லா வாயில்லா ஜீவன்களுக்கும் உணவளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அவங்க தண்ணி கூட குடிக்க ஆரம்பிப்பாங்க. இதை நிறைய பேர் வந்து பதிவும் பண்ணியிருக்காங்க. விலங்குகள், பறவைகள், வளர்ப்பு பிராணிகள்னு எல்லா உயிர்களுடையுமே சாய்பாபா இரண்டர கலந்திருந்தாரு. அதற்கான உதாரணங்கள் வந்து கணக்கிட முடியாத அளவுக்கு இருக்கு. அதுல சில சம்பவங்களை இப்ப இந்த வீடியோல பார்க்க போறோம். ஷீரடியில ஒரு பெண்மணி இருந்தாங்க. அவங்க பேரு ஜாக். பாபா மேல அளவு கடந்த பாசமும் பக்தியும் வச்சிருந்தாங்க. வீட்டில் என்ன உணவு சமைச்சாலும் பாபாவுக்கு அவங்க கொடுக்க தவறுனதே கிடையாது. தினசரி அவங்க சமைச்ச உணவை துவாரகாமாய்க்கு வந்து பாபாவுக்கு கொடுத்துட்டு தான் அவங்க வேலையே ஆரம்பிப்பாங்க. அதே மாதிரி பாபாவும் ஷீரடியில் இருக்க சில பக்தர்களை வந்து அவங்க வீட்டுக்கு அனுப்புவார். நீ போய் ஜாக் வீட்டில் சாப்பிடுங்க, நீங்கள் எல்லாம் போய் ஜாக் வீட்டில் சாப்பிடுங்கன்னு அனுப்பிச்சாலும் முகம் கோணாமல் அவங்க எல்லாருக்குமே தேவையான உணவுகளை விருந்தளிச்சும் உபசரித்தும் அவங்க வந்து அந்த ஜாக் வந்து அனுப்பி வைப்பாங்க. ஒரு நாள் ஜாக் வந்து ஒரு நாள் ஜாக் வந்து காலை உணவை தயார் செஞ்சு பாபாவுக்கு எடுத்துட்டு வந்தாங்க. அப்போ பாபா அவங்கள பார்த்து சொல்றாரு, தாயே, இன்னைக்கு உன் வீட்டு வாசலுக்கு ஒரு எரும மாடு வரும். அந்த மாடுக்கு நீ சப்பாத்தியும் பருப்பும் கொடுத்து உபசரிக்கணும் அப்படின்னு சொல்றாரு. உடனே ஜாக் பாபாவை பார்த்து, ரொம்ப சந்தோஷம் பாபா, நான் கண்டிப்பாக நிறைய நெய் ஊற்றி அருமையாக சப்பாத்தி உணவு தயார் பண்ணி வைக்கிறேன். ஆனால் என் வீட்டு முன்னாடி வந்து அடிக்கடி நிறைய மாடுங்க வந்து போய்கிட்டே இருக்கும். அதில் எந்த மாடு நீங்கள் குறிப்பிடும் மாடுன்னு நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொல்லி பாபா கிட்ட கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு பாபா சொல்கிறாரு, அது பற்றிலாம் நீ கவலைப்படாத. நீ எப்போ சப்பாத்தி உணவை தயார் செஞ்சு முடிக்கிறியோ அப்போவே உன் வீட்டு பின்வாசல்ல ஒரு மாடு வந்து நிற்கும், அந்த மாடுக்கு உணவளி அப்படின்னு சொல்கிறாரு. சரின்னு ஜாக்கும் வீட்டுக்கு போயிட்டு நிறைய சப்பாத்தி நெய் ஊற்றி செஞ்சு பருப்பும் செஞ்சு வச்சுட்டு வேலை முடிஞ்சதுக்கப்புறம் போய் பின்பக்க வாசலை திறக்கிறாங்க. அங்கே ஆச்சரியமான விதத்துல ஒரு எரும மாடு நின்றுட்டு இருக்கு. ஜாக்குக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. மகிழ்ச்சி ரொம்ப பொங்க வீட்டுக்குள்ள கடகடன்னு ஓடி போய் அந்த சப்பாத்தி உணவு எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து எரும மாட்டுக்கு கொடுக்குறாங்க. அதை சாப்பிட்டு முடிச்சதும் சில நிமிஷத்துல அந்த எரும மாடு என்ன ஆகுதுன்னா ஜாக் வீட்டு வாசல் முன்னாடியே விழுந்து இறந்து போகுது. இதை பார்த்த உடனே அவங்களுக்கு வந்து ரொம்ப அப்படியே கை கால்லாம் நடுங்குது. ரொம்ப என்னென்னவோ யோசிக்கிறாங்க, ஒரு வேளை நம்மளுக்கு கெட்டது வரப்போதா, ஏன்னா இது பாபா கொடுக்க சொன்ன உணவாச்சே அப்படின்றதால ரொம்ப பயந்து போகிறாங்க. பயந்து பாபா கிட்ட வேகமாக ஓடுறாங்க. ஓடி போய் நடந்த எல்லா விஷயத்தையும் பாபா கிட்ட ஒன்று விடாமல் சொல்கிறாங்க. அவங்கள ஆறுதல் படுத்தின பாபா என்ன சொல்கிறாருன்னா, இதுதான் அந்த மாட்டோடைய ஆத்மாவோட விருப்பம், உன் கைப்பட அது சாப்பிட்டுட்டு நல்ல உயர்வான மறுபிறப்பு வந்து அதுக்கு கிடைக்க இருக்கு, அதனால தான் நான் வந்து உன் கையால் அந்த சப்பாத்தியை கொடுக்க சொன்னேன்னு சொல்லி பாபா சொல்றாரு. அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு கொஞ்சம் நிம்மதியும் சந்தோஷமும் வருது. அதுக்கப்புறம் இன்னொரு சம்பவம் நடந்தது. ஷீரடியில இருக்க கிராம மக்கள் எல்லாருமே சேர்ந்து ஒரு நாயை வந்து விரட்டி விரட்டி அடிச்சு துரத்திக்கிட்டே இருக்காங்க. அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டு அந்த நாய் கடைசியா துவாரகா மாய்க்குள்ள ஓடி வந்து பாபா கிட்ட நிக்குது. கிராமவாசிகள் எல்லாருமே வந்து பாபா கிட்ட சொல்றாங்க, பாபா அந்த நாய்க்கு வந்து வெறி பிடிச்சிருக்கு, நம்ம வந்து அதை அடிச்சே கொன்னுடலாம், இல்லைன்னா அந்த நாய் வந்து எல்லாரையும் கடிச்சிடும் அப்படின்னு சொல்லி பாபா கிட்ட சொல்றாங்க. அதுக்கு பாபா சொல்றாரு, இல்ல இல்ல இது வந்து ஒரு அப்பாவி ஆத்மா அப்படின்னு சொல்லி எல்லா கிராம மக்களையும் திட்டியும் எச்சரிச்சும் அவர் அனுப்புறாரு. இந்த மாதிரி நீங்க செய்யக்கூடாது, எந்த நாயையும் அடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி. சில நாட்கள் கழித்து அந்த நாய் வந்து சாதுவா பாபா கிட்ட பழகிறத பார்த்த உடனே அவங்க எல்லாருக்குமே தெரியுது பாபா சொன்னது வந்து உண்மைதான் அப்படின்றத அந்த மக்கள் எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டு அன்னையில இருந்து அந்த நாயை அடிக்கிறத நிறுத்திட்டாங்க. இது ஒரு சம்பவம். அடுத்தது, சாய்பாபா மாலை நேரம் ஆனாலே லெண்டி தோட்டத்துல கால்நடையா நடந்து வர்றது வழக்கம். அந்த மாதிரி ஒரு நாள் லெண்டி தோட்டத்துல இருந்து பாபா மசூதிக்கு திரும்பிட்டு இருந்தாரு, திரும்பி வந்துட்டு இருந்தாரு. அப்ப அவர் எதிர்க்க வந்து ஒரு ஆட்டு மந்தை, நிறைய ஆடுங்க வந்து போயிட்டே இருக்கு. அதுல ரெண்டு ஆடுகளை பாபா வந்து பார்த்துக்கிட்டே இருக்காரு. அந்த ரெண்டு ஆடுகளையும் அதோட ஓனர்கிட்ட என்ன பண்றாருன்னா முப்பத்தி ரெண்டு ரூபாய் காசு கொடுத்து, அதாவது அப்ப இது பெரிய அமௌண்ட்டு, அந்த அமௌண்ட்டை கொடுத்து வாங்கிக்கிறாரு. அந்த ரெண்டு ஆடுங்களுக்குமே நிறைய பருப்பு, அப்புறம் என்னென்னலாம் ஆடு விரும்பி சாப்பிடுமோ அந்த உணவெல்லாம் கொடுக்குறாரு.
ரெண்டு ஆடுகளுமே வயிறார சாப்பிட்டுதுங்க. அதுக்கப்புறம் அந்த ரெண்டு ஆடுகளையும் திருப்பியும் என்ன பண்றாருன்னா, அந்த ஆட்டு மந்தை வச்சிருக்காரு இல்லையா சொந்தக்காரரு, அவர்கிட்டயே திருப்பி கொடுத்துட்றாரு. இப்படி பாபா பண்றதை வந்து ஷாமாவும் தாத்தியா கோதேவும் அவங்க ரெண்டு பேருமே ஆச்சரியமா பாக்குறாங்க. இவர் வந்து இவ்வளோ ரேட்டு கொடுத்து அந்த ரெண்டு ஆட்டையும் வாங்கினாரு, அதை வாங்கி திருப்பி எதுக்கு அதோட சொந்தக்காரங்கிட்டே இவர் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி பாபா கிட்டேயே இந்த கேள்வியை கேட்குறாங்க. ஏன் பாபா இப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லி. அதற்கு பாபா சொல்றாரு, இந்த ரெண்டு ஆடுகளுமே முற்பிறவியில எனக்கு நண்பர்களா இருந்தாங்க. அண்ணன் தம்பி இவங்க ரெண்டு பேருமே, அண்ணன் தம்பியான இவங்க ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் எதிரிகளா மாறி அடிச்சுக்கிட்டு, தம்பி வந்து பணக்காரனா மாறிட்டான் அப்படின்ற பொறாமையில அண்ணன் வந்து அவனை கொன்னுட்டான். அந்த மோதல்ல ஒருத்தரும் ஒருத்தரும் மாறி மாறி சண்டை போட்டு ரெண்டு பேருமே அவங்கள தாக்கிக்கிட்டு உயிரிழந்துட்டாங்க. இப்போ அவங்க ரெண்டு பேரும் தான் இப்போ ஆடுகளா பிறவி எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்த உடனே எனக்கு வந்து முற்பிறவி ஞாபகம் வந்துருச்சு, அதனால தான் அவங்களுக்கு உணவு கொடுத்து உபசரிச்சு அனுப்பி வச்சேன் அப்படின்னு சொல்றாரு. இது ஒரு சம்பவம். இன்னொரு சம்பவம் என்னன்னா, ஒரு நாள் பாபா வந்து ஒரு ஆற்றங்கரையில கல் மேல நின்றுட்டு இருக்காரு. அங்க ஒரு பெரிய கருநாகம் வந்து தவளைய வாயில கவ்விட்டு இருக்கு, அதாவது முழுங்கறதுக்காக கவ்விட்டு இருக்கு. அதை பார்த்த பாபா, என்னப்பா நீங்க இன்னும் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க, வெக்கமா இல்லையா, போங்க போங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமா திட்டுறாரு அந்த தவளையும் பாம்பையும். பாபா அப்படி சொன்ன உடனே, அதாவது அவர் மராத்தி, அப்ப பேசின லாங்குவேஜ் வந்து மராத்தி, மராத்தியில சொல்றாரு. பாபா அப்படி சொன்ன உடனே அந்த கருநாகம் தவளையை விட்டுட்டு ரெண்டுமே ஆளுக்கு ஒரு திசை பக்கமா போயிடுச்சு. இதை வந்து அங்க இருக்க சில மக்கள்லாம் பாக்குறாங்க. பார்த்துட்டு, எப்படி பாபா இப்படி பண்ணீங்க, நீங்க எதுக்காக இந்த மாதிரி கோவப்பட்டு அதுங்களை போக சொன்னீங்க அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே, முற்பிறவியில இவங்க வீரபத்ரா சனபசப்பா அப்படின்ற பேர்ல இருந்தாங்க. இவங்க ரெண்டு பேரும் இறந்து இப்ப மறுபிறவி எடுத்திருக்காங்க. இவங்களோட சண்டை பிறவி பிறவியா தொடருது அப்படின்னு சொல்லி பாபா மக்களுக்கு விளக்கம் அளிக்கிறாரு. இன்னொரு சம்பவம், ஒரு தடவை ஷீரடியில சர்க்கஸ் ஒன்று நடந்தது. அதுக்காக அந்த சர்க்கஸ்ல வந்து ட்ரைனிங் செய்யப்பட்ட புலி ஒன்றை வந்து கூட்டிட்டு வராங்க. பாபாவை பார்த்ததும் அந்த புலி என்ன பண்ணுதுன்னா, மூணு தடவை தன்னோட வாலை தரையிலேயே ஓங்கி ஓங்கி அடிச்சு பாபா முன்னாடி உயிரை விட்டுடுது. அந்த புலிக்கு பாபா முக்தி அளிச்சாரு. இப்போது அதாவது இப்ப ஷிரடியில அந்த புலியோட சிலை வந்து ஷீரடி கோவில்ல வச்சிருக்கிறாங்க. உண்மை சம்பவம் இல்லையா இது, அதனால. இன்னொரு சம்பவம், ஒரு நாள் துவாரகாமாயில பாபா பக்தர்கள் எல்லார் கூடயும் அமர்ந்து சிரிச்சு பேசிட்டு இருக்காரு. அப்ப வந்து அங்க ஒரு பல்லி வந்து சத்தம் போடுது. அதை வந்து ஒரு பக்தர் அடித்து விரட்ட முயன்றார். அதாவது அந்த பல்லி அடிக்கிறதுக்காக ஒரு பக்தர் போறாரு. அவரை பாபா தடுத்து என்ன சொல்றாருன்னா, அவுரங்காபாத்ல இருந்து அதோட சகோதரி இன்னைக்கு வருது, அதனாலதான் அது ரொம்ப மகிழ்ச்சியில சத்தம் போடுது அப்படின்னு சொன்னாரு.
அதை கேட்ட உடனே அங்கே இருந்த பக்தர்கள் எல்லாருமே பாபாவை கேலி பண்ணி சிரிக்கிறாங்க. என்னது இந்த பல்லிக்கு கூட சகோதரிலாம் இருக்கா அப்படின்னு சொல்லி, என்னவோ அவங்க வேற ஊர்ல இருந்து வராங்கன்னு பாபா சொல்றாருன்ட்டு கிண்டல் பண்ணி சிரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் சில நிமிஷங்கள் கழிச்சு ஒரு பக்தர் வந்து பாபாவை பார்க்கறதுக்காக வந்தாரு. பாபாவை பார்க்கறதுக்காக நிறைய பழ வகைகளை வாங்கிக்கிட்டு ஒரு மூட்டையா எடுத்துட்டு வராரு. அந்த மூட்டையை அவிழ்த்த உடனே அதுல இருந்து ஒரு பல்லி வந்து துள்ளி குதிச்சு வந்து வேகமா சுவர்ல ஏறி ஏற்கனவே சத்தம் போட்டுட்டு இருந்த அந்த பல்லியோட சேர்ந்து அங்கேயும் இங்கேயும் ஓடி கொஞ்சி குழாவுது. இதை பார்த்து அந்த பக்தர்கள் எல்லாருமே ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க. மூட்டையோட வந்தார் இல்லையா, அவரை பார்த்து இப்போ கேட்குறாங்க, நீங்கள் எங்கேருந்து வரீங்க அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே அவரு நான் அவுரங்காபாத்லேருந்து வரேன் அப்படின்னு சொன்னோடனே எல்லா பக்தர்களுமே அப்படியே வாயடைச்சு போயிட்டாங்க. இவ்வளோ நேரம் பாபாவை கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்களே, அவங்க எல்லாருமே அப்படியே ரொம்ப ஷாக் ஆயிட்டாங்க. இப்போ பாபா அவங்கள பார்த்து புன்னகைக்கிறாரு. அடுத்த சம்பவம், ஷீரடியை சேர்ந்த தார்கட் அப்படின்ற ஒரு பெண் வந்து வீட்டில் வந்து மதிய உணவு சமைச்சிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க வீட்டுக்கு வெளியே ஒரு நாய் வந்து குரைக்கிற சத்தம் கேட்டுகிட்டே இருக்கு. வெளியே போய் எட்டி பார்த்துட்டு அந்த நாய் பசியோடு இருக்குன்னு நினச்சிக்கிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு ரொட்டி துண்டை எடுத்துகிட்டு வந்து அந்த நாய்க்கு பிச்சு போடுறாங்க. அந்த நாய் அந்த ரொட்டியை வந்து ஃபுல்லாக சாப்பிட்டுடுது. சாப்பிட்டு முடிச்சுட்டு போயிடுது. அதுக்கப்புறம் வந்து அன்னைக்கு சாயந்தரமே என்ன பண்ணுறாங்கன்னா அந்த தார்கட் துவாரகாமாய்க்கு பாபாவை தரிசிக்கிறதுக்காக போகிறாங்க. அப்போ அவங்கள பார்த்த பாபா என்ன சொல்கிறாருன்னா, நீ கொடுத்த ரொட்டி ரொம்ப நல்லா இருந்தது தார்கட் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே எதுவுமே புரியாமல் இவங்க விழிக்கிறாங்க. நான் எப்போ இவருக்கு ரொட்டி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி இவங்க யோசிக்கிறாங்க. காலையில் உன் வீட்டு வாசலில் நாய் உருவத்தில் நான் தான் வந்தேன் அப்படின்னு சொன்ன உடனே அவங்க வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க, மெய் சிலிர்த்து போகிறாங்க. இந்த நிகழ்வு மாதிரி நிறைய தடவை வந்து பாபா நிறைய பக்தர்களுக்கு நிறைய அற்புதம் செஞ்சுருக்காரு. என்னன்னா காகமாகவும் ஈயாவும் மாறி பக்தர்கள் கொடுக்குற உணவை வந்து சாப்பிட்டு அற்புதம் செஞ்சுருக்காரு. அவங்களுக்கு அதை காமிச்சும் கொடுத்துருக்காரு, நான் தான் வந்து சாப்பிட்டேன் அப்படின்றத. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒம்போதாம் ஆண்டு கசம் அப்படின்ற குதிரை வியாபாரி குதிரை ஒன்றை பாபாவுக்கு பரிசாக கொடுக்குறாரு. அந்த குதிரைக்கு பாபா வந்து ஷியாம் சுந்தர் அப்படின்னு பேர் வைக்கிறாரு. ஷியாம் சுந்தர் அப்படின்னா கருப்பு அழகு அப்படின்னு அர்த்தம். ஏன்னா அந்த குதிரை வந்து முழுசாக கருப்பாக இருக்கும், அதனால அந்த பேரை வந்து பாபா வச்சு அது மேலே ரொம்ப பாசமாக அந்த குதிரை கிட்ட பழகிட்டு வந்தார். பாபாவுக்கு வந்து எப்பயுமே சாவடி ஊர்வலம் நடக்கும்போது அந்த குதிரை தான் முன்னாடி போகும். அதே மாதிரி ஆர்த்தி பூஜை நடக்கும் போதும் பாபாவை வந்து அந்த குதிரை வணங்கும். எப்பயுமே ஆர்த்தி பூஜை நடக்குதுன்னா அந்த குதிரை எங்கே இருந்தாலும் பாபாவை வந்து வணங்கும். பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறம் பாபாவே அவர் கையால் அந்த ஷாம் சுந்தர்ன்ற குதிரைக்கு தான் தன்னோட கையால் உதிய பூசி விடுவார். அந்த அளவுக்கு வாயிலா ஜீவன்கள் மேலே பாபா வந்து அதிகமான முக்கியத்துவத்தை கொடுத்துட்டு இருந்தாரு. ஒரு நாள் திடீர்னு பாபா என்ன பண்றாருன்னா அலறி துடிக்கிறாரு. என்னன்னு சொல்லி கத்துறாருன்னா, ஐயோ என்னை அடிக்கிறான் அடிக்கிறான் அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாரு. எல்லா பக்தர்களும் ஓடி வந்து என்ன நடந்தது பாபா அப்படின்னு சொல்லி விசாரிக்கிறாங்க. அப்போ பாபா ஷியாம் சுந்தரை அதோட பாதுகாவலம் போட்டு அடிக்கிறான், நீங்கள் போய் அதை தடுத்து நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி எல்லார்கிட்டயும் சொல்கிறாரு. எல்லாருமே வந்து அந்த குதிரையை அவன் வச்சிருக்க அந்த லாயத்துக்கு ஓடி போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா குதிரையை வந்து அந்த நபர் வந்து சாட்டையால் அடிச்சுட்டே இருக்கான். குதிரை முதுகுல சாட்டை அடி காயம் வந்து வரி வரியாக இருக்குது. அதுக்கப்புறம் அந்த குதிரை பாதுகாவலனை வந்து பக்தர்கள் எல்லாம் எச்சரிச்சுட்டு துவாரகாமாய்க்கு திரும்பி போகிறாங்க. அங்கே பாபா முதுகுலையும் அந்த ஷியாம் சுந்தர் குதிரை முதுகுல இருந்த மாதிரியே வரி வரியாக சாட்டை காயம் எல்லாம் இருந்தது. அதை பார்த்த உடனே அந்த பக்தர்கள் எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. இந்த நிகழ்ச்சி மூலமாக தான் அவங்களுக்கு தெரியுது பாபா வந்து எந்த அளவுக்கு எல்லா உயிர்களோடையுமே கலந்துருக்காரு அப்படின்னு சொல்லி. அந்த அளவுக்கு அந்த பக்தர்கள் இந்த சம்பவத்தெல்லாம் பார்த்த உடனே என்னன்னா எவ்வளோ பெரிய கண்கண்ட தெய்வம் இவரு அப்படின்னு சொல்லி கையெடுத்து அவரை கும்பிட்டுட்டு போகிறாங்க. இப்போவும் சாய்பாபாவோட பக்தர்கள் வந்து பல பேர் பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டை சுற்றியும் அவங்கள சுற்றியும் என்னென்ன விலங்குகள் பறவைகள்லாம் இருக்கோ, காகம், கிளி, குருவி, அணில், எறும்பு, பசுமாடு என்னென்ன இருக்கோ அது எல்லாத்துக்குமே வந்து சாப்பாடு வச்சுட்டு தான் அவங்க நாளை ஆரம்பிப்பாங்க. இந்த பழக்கம் வந்து இப்போ வரைக்கும் இருக்குது. முக்கியமாக வந்து இது பார்த்தீங்கன்னா இந்த மார்வாடிஸ், மராத்தி மக்கள், அவரோட தீவிரமான பக்தராக இருக்கிறவங்க, அப்புறம் பாபா வந்து கனவுல பேசுகிறாரு கனவுல பேசுகிறாருன்னு சொல்கிறாங்க இல்லையா, அவங்க எல்லாருக்குமே இந்த குணம் இருக்குது. ஒன்று, அவங்க வந்து ஏழை மனிதர்கள், அவங்கள தேடி தேடி போய் சாப்பாடு போடுவாங்க, வயசானவங்களுக்கு வந்து சாப்பாடு போடுவாங்க, இல்லைன்னா வாயில்லா ஜீவன்களுக்கு. எந்த அளவுக்கு பாபா மேலே இவங்கெல்லாம் பக்தி வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எங்கேயாவது வெளியே போகிறாங்க, ஒரு ஜீவ சமாதிக்கு போகிறாங்க, இல்லை ஒரு கோயிலுக்கு போகிறாங்க அப்படின்னா கூட ஏதாவது அங்கே பார்த்துட்டு வந்துடுவாங்க. இப்போ ஒரு வாட்டி போகிறாங்கன்னா அங்கே பார்த்துட்டு வந்துடுவாங்க, அங்கே என்ன விலங்கு இருக்குது, என்ன பறவை இருக்குது அந்த கோயிலில், அதெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டு அதுங்களுக்கு கண்டிப்பாக சாப்பாடு எடுத்துகிட்டு போவாங்க. அப்புறம் பசு தொழுவம் அந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா, அதுங்க அந்த ஜீவன்களுக்கெல்லாம் வந்து மாத செலவு, அதாவது மாதம் மாதம் தேவைப்படுற உணவுக்கான எல்லா விஷயத்தையும் வாங்கி கொடுக்கறது. அதுக்கப்புறம் அவங்க வீட்டை சுற்றி இருக்க தெருநாய்களுக்கு வந்து உணவளிக்கிறது. அதுக்கப்புறம் வந்து ஷெல்டர்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள், அவங்களுக்கு வந்து பிறந்த நாள் இல்லை வந்து ஏதாவது முக்கியமான கல்யாண நாள் அந்த மாதிரிலாம் வந்ததுன்னா சாப்பாடு செலவை ஏற்றுக்கிறது எல்லாமே வந்து இப்போ வரைக்கும் எல்லாருமே பண்ணிகிட்ருக்காங்க. அதே மாதிரி இந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் பண்ணீங்கன்னா பாபா வந்து உங்ககிட்ட க்ளோஸாக வருவார், ரொம்ப க்ளோஸாக வருவார். ஏன்னா அவருக்கு ரொம்ப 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 பிடிச்சது வந்து அன்னதானம். இதெல்லாம் வந்து நீங்கள் பண்ணும்போது அவர் வந்து ரொம்ப க்ளோஸாக வருவார் உங்ககிட்ட. இன்னொரு முக்கியமான விஷயம்னா, உங்க எல்லாருக்குமே தெரியும் நடிகர் சோனு சூத், அவர் வந்து பெரிய ஹிந்தி ஆக்டர், அருந்ததி படத்தில் கூட நடிச்சிருக்கார் இல்லையா. அவர் வந்து பாபாவோட மிக தீவிரமான பக்தர். பாபாவை பற்றி பேசி ஒரு பிரபலமான சேனலில் ஒரு வீடியோவும் இருக்குது. அவரோட அம்மா அப்பா அவங்களும் பாபாவோட வழிகாட்டலில் இருந்தவங்க. அவங்க என்ன பண்ணுவாங்களான்னா, அவங்க அம்மாவும் அப்பாவும் யார் வீட்டுக்கு வந்தாலும் அவங்களுக்கு வந்து சாப்பாடு கண்டிப்பாக போட்டுருவாங்களாம். அவங்க சாப்பிடாம வெளியே அனுப்ப மாட்டாங்க அந்த மாதிரி.
அதே மாதிரி வீடு வீடாக தேடி தேடி போய் ஏழை மக்களுக்கு, ஏழை குழந்தைகளுக்கெல்லாம் வந்து கல்வி, அவங்க அம்மா சாகிற வரைக்கும் இதை பண்ணிட்டு இருந்தாங்க. அவருக்கு பிடிச்ச முக்கியமான ரெண்டு விஷயம், பாபாவுக்கு ரொம்ப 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 பிடிச்ச முக்கியமான ரெண்டு விஷயம் அவருடைய பக்தர்களுக்கு மட்டும்தான் தெரியும், அவர் பேசுகிற ஆளுங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஒன்று வந்து அன்னதானம், இன்னொன்று வந்து நிறைய கல்விகளுக்கு உதவி செய்கிறது. சோனு சூத் அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ லேட்டஸ்ட்டாக அவரோட இமேஜ் எல்லாம் வந்திருந்தது இல்லையா, அதில் வந்து தினசரி ஒரு நாளைக்கு ஏழைகளுக்கு வந்து நாற்பத்தஞ்சாயிரம் பேருக்கு வந்து அவர் அன்னதானம் பண்ணுறாரு. எதனாலனா இவங்க எல்லாம் சாய்பாபாவோட வழிகாட்டலில் இருக்கவங்க, அவர் மூலமாக நிறைய நல்லது அடைஞ்சவங்க. நீங்களும் வந்து நிறைய அன்னதானம் பண்ணுங்க, நிறைய படிப்பு சம்மந்தமாக கஷ்டப்படுற குழந்தைங்களுக்கெல்லாம் நிறைய உதவி செய்யுங்க. அதை பண்ண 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 உங்ககிட்ட வந்து க்ளோஸாக வருவார் அவர். உங்களுக்கும் வந்து கனவுல வந்து பேசுவார், நிறைய வழிகாட்டுவார். ஒரு நல்ல நிலைமைக்கு வரலாம் நீங்களும். அதே மாதிரி சோனு சூத் அவர்கள் வந்து கொரோனா வந்தது இல்லையா, அப்போ அந்த ஆக்சிஜன் சிலிண்டர் தட்டுப்பாடு வந்தது பார்த்தீங்களா, எல்லாருக்கும் ஆக்சிஜன் இல்லாமல் கஷ்டப்பட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு மாநிலத்திலேருந்து இன்னொரு மாநிலத்துக்கு போகிறதுக்கு வந்து மக்கள் நிறைய கஷ்டப்பட்டாங்க. அப்போ வந்து முழு சொத்தையுமே அவர் வந்து தியாகம் பண்ணார் இதுக்காக. அதாவது அந்த குணம்லாம் பாபாவை கும்பிட்றவங்களுக்கு வந்து தானாகவே வந்துடும். மக்கள் சேவையில் வந்து அதிகமாக இருப்பாங்க. அதே மாதிரி இப்போவும் சரி, சோனு சூத் அவர்கள் வீட்டு வாசலில் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட கிலோமீட்டர் அளவுக்கு இப்போ நம்ம மனுலாம் கொடுக்க போகிறோம் இல்லையா கலெக்டர் ஆஃபீஸ்க்கு, அந்த மாதிரி அவங்க கஷ்டத்தை குறையெல்லாம் சொல்லி அவர் வீட்டு வாசல் முன்னாடி அவ்வளோ பேர் நிற்பாங்க. ஆனால் அவர் பார்த்தீங்கன்னா வில்லன் ரோல் நடிச்சிருக்காரு, நிறைய வந்து நெகட்டிவான ரோல் தான் நடிச்சிருக்காரு. அவர் அது பற்றிலாம் அவங்க கவலைலாம் படுறது இல்லை. அவங்க வந்து மக்களுக்கு சேவை செய்யணும், மக்களுக்கு உதவி பண்ணணும், அதுக்காக நம்ம நேர்மையாக எந்த வழியில் உழைச்சாலும் நல்லதுன்ற மாதிரி அவர் செஞ்சிட்ருக்காரு. அதாவது பாபா உங்ககிட்ட இப்போ இந்த வீடியோலேருந்து வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, எல்லா ஜீவன்களுமே பாபா வந்து இப்போ சொன்னார் இல்லையா, அந்த பல்லியோட தங்கச்சி வருது அப்படின்னு சொல்லி இந்த வீடியோலாம் சொல்லியிருந்தார் இல்லையா. அப்புறம் ஆடும் ஆடுங்க ரெண்டும் வந்து போன ஜென்மத்தில் அண்ணன் தம்பியாக இருந்து சண்டை போட்டுட்டு இறந்தாங்கன்னெலாம் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன் இல்லையா. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நம்மளும் விலங்குகளாக பிறவி எடுப்போம், பறவைகளாக பிறவி எடுப்போம். இந்த மனுஷ பிறவி மட்டும் வந்து லாஸ்ட் அப்படின்ற மாதிரி இல்லை. அதே மாதிரி மனுஷங்க நம்மளை சுற்றி இருக்க விலங்குகள் பறவைகள் எல்லாத்துலேயுமே ஏதோ ஒரு ஆத்மா இருக்குது. அது நம்ம தாத்தா பாட்டியாக இருக்கலாம், நல்லா இல்லை நம்ம இறந்து போன அம்மா அப்பாவாக இருக்கலாம், யாராக வேணா இருக்கலாம். அதுங்களை வந்து துன்புறுத்துறதோ கல்லால் அடிக்கிறதோ கொடுமைப்படுத்துறதோ எதுவுமே செய்யக்கூடாதுன்றதை வந்து இந்த இந்த கதைகள் மூலமாக பாபா வந்து நம்மளுக்கு வெளிப்படையாக நிறைய சொல்ல வராரு. கொஞ்சம் நீங்களும் புரிஞ்சுக்கிட்டு எந்த விலங்குகளையுமே காயப்படுத்தாதீங்க, அடிக்காதீங்க. முக்கியமாக நாய்ங்களை அடிக்காதீங்க. அது வந்து நிறைய பேர் பண்ணுறீங்க, தயவு செஞ்சு பண்ணாதீங்க. நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.